எம் ஜி ஆர் கிட்ட காதல சொன்ன நடிகை ஸ்ரீவித்யா, அதுவும் எப்படின்னு தெரிஞ்சா ஷாக் ஆயிடுவீங்க. இசை பாடகியா திகழ்ந்த எம் எல் வசந்தகுமாரியோட பொண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் ஜூலை இருபத்தி நாலாம் தேதி பிறந்தவங்க தான் நடிகை ஸ்ரீவித்யா. இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி அப்படின்னு பல மொழிகள்ல சுமார் நாற்பது வருஷங்களுக்கும் மேலா பணிபுரிஞ்சிருக்காங்க. இவங்க தன்னோட திரை வாழ்க்கையில எட்நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சு ரசிகர்கள் மத்தியில தனக்கு அப்படின்னு ஒரு இடத்த பிடிச்சுக்கிட்டவங்க. நடிகை ஸ்ரீவித்யா தன்னோட குடும்பம் பொருளாதார ரீதியா தத்தளிச்சிட்டு இருந்தப்போ திரையுலகத்துல குழந்தை நட்சத்திரமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது வருஷம் வெளிவந்த திருவருட்செல்வர் அப்படிங்கிற திரைப்படத்துல புகழ்பெற்ற நடிகர் சிவாஜி கணேசனோட இணைஞ்சு குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பி சுப்பிரமணியம் இயக்குன குமார சம்பவம், அப்புறம் தாசரி நாராயண ராவ் இயக்குன தெலுங்கு படமான டாடா மனவாடு அப்படிங்கிற படங்கள்ல நடன காட்சியோட நடிச்ச இவங்க மலையாள படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் கே பாலச்சந்தர் இயக்குன நூற்றுக்கு நூறு படத்துல ஒரு கல்லூரி மாணவியா பேராசிரியரை காதலிக்கக்கூடிய கதாபாத்திரத்துல நடிச்சு எல்லார் மனசையும் கவர்ந்தாங்க. அது மட்டும் இல்லாம டெல்லி டு மெட்ராஸ் அப்படிங்கிற படத்துல ஜெய்சங்கருக்கு ஜோடியா நடிச்சதுக்கு அப்புறமா இவங்க மக்கள் மத்தியில நல்ல ஃபேமஸான நடிகைகள்ல ஒருத்தரா மாறினாங்க. அதுக்கப்புறமா பாலச்சந்தர் இயக்குன வெள்ளி விழா, சொல்லத்தான் நினைக்கிறேன், அபூர்வ ராகங்கள் மாதிரியான படங்கள்ல தொடர்ந்து நடிச்சாங்க. இந்த நிலையில இவங்க நடிகையா வலம் வர்றதுக்கு முன்னாடி இவங்களோட அம்மா இவங்கள ரொம்ப சிறந்த பாடகியா தான் அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. இருந்தாலும் ஸ்ரீவித்யா நடிப்பின் மீது கொண்டிருந்த ஆசையின் காரணமா பின்னால நடிகையா ஜொலிச்சாங்க. சின்ன வயசா இருக்கும் போதே இவங்க வீட்டுக்கு பக்கத்துலதான் லலிதா ராகினி அப்புறம் பத்மினியோட வீடு இருந்துச்சு. இங்க அவங்க நடனம் ஆடும்போது இவங்களும் போய் அவங்க கூட சேர்ந்து நடனம் ஆடுறதோட பாடலும் பாடி வருவாங்க. அந்த சமயத்துல அந்த சகோதரிகள் மூணு பேரும் எம்ஜிஆர் பத்தி நடிகை ஸ்ரீவித்யா கிட்ட கேட்டப்போ ஸ்ரீவித்யா தனக்கு நடிகர் எம்ஜிஆரை ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த சகோதரிகள் நடிகர் எம்ஜிஆருக்கு ஃபோன் பண்ணி அந்த போனை ஸ்ரீவித்யாவோட கையில கொடுத்துட்டாங்க. அப்போ ஸ்ரீவித்யா என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டா அசந்துருவீங்க. போனை வாங்கிக்கிட்ட ஸ்ரீவித்யா எந்த விதமான தயக்கமும் பயமும் இல்லாம எதிரில பேசுறது எம்ஜிஆர் அப்படின்னு தெரிஞ்சும் நான் ஸ்ரீவித்யா உங்களை எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டே I love you அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இது வரைக்கும் வெளியவே தெரியாத இந்த விஷயம் இப்போ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சிறுமியா இருக்கும் போதே எம்ஜிஆருக்கு I love you சொன்ன ஸ்ரீவித்யா பத்தி எல்லாருமே வியந்து பேசிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம நடிகை ஸ்ரீவித்யா கமலஹாசனை காதலிச்சுட்டு வந்ததாவும், இருந்தாலும் அவங்க தாயார் சொல் கேட்டுதான் கமலை கல்யாணம் பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ஏற்கனவே இணையத்துல பரவி இருந்தது நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி எம்ஜிஆருக்கு I love you சொன்ன விஷயம் இப்போ இணையத்துல வைரலா பரவி வர்றதோட மட்டும் இல்லாம ரசிகர்கள் மத்தியில பேசு பொருளாவும் மாறி இருக்கு.